சென்னை எக்மோர் சிராஜ் மஹாலில் நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை நடந்த திருமணம். மணமகன் காதர் பர்சன் பிடெக் ஐடி, மணமகள் எஸ்ஹெச் ஃபாத்திமா ருமைஷா என்ற மணமக்களுக்கு நடந்த திருமணத்தின் போது கோடம்பாக்கம் புலியூர் மஸ்ஜிதுடைய தலைமை இமாம் உமர் ரித்வான் ஜமாலி அவர்கள் நிகழ்த்திய நிக்கா ஹுத்பா திருமண உரையுடைய சு சுருக்கத்தை இப்போது காணலாம். திருமணத்தை பொறுத்தளவுக்கு ஒரு முக்கியமான நிபந்தனை என்னன்னு சொன்னால், அவர் வயது வந்தவராக ஆகியிருக்க வேண்டும். இது ஒரு நிபந்தனை. அதனால தான் தொழுகையில் சொல்லும்போது கூட தொழுகை கட்டாய கடமை எப்பொழுது ஆரம்பிக்குதுன்னு சொன்னால், வயது வந்தவராக ஆகிவிட்டவுடன் அவருக்கு தொழுகை கடமை ஆகிறது. எனவே இந்த வயதுக்கு வருவது என்பது இறையச்சத்தோடு இறைவனோடு தொடர்புடைய செய்தியாக கூறப்பட்டிருக்கிறது. ஏன்னு சொன்னால், வ அந்த வயதுக்கு வரக்கூடிய காலம் இருக்கிறது, அது வந்து மனிதன் தவறுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு காலம். அதில் வந்து இறைவனோட தொடர்பை ஏற்படுத்தணும். அந்த தொடர்பு இல்லைன்னு சொன்னால் மனிதன் வந்து தான் தோன்றித்தனமாக ஆகிவிடுவான். அப்படி நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால தான் அந்த வயது வந்தது என்பது ஒரு நிபந்தனையாக சொல்லப்பட்டிருக்கிறது. மணமகன் உடல் ரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் த தகுதி உடையவராக இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். இப்போ அவர் வந்து த பொருள் ரீதியான எடுத்துக்கிட்டால் நம்முடைய அவர் சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு, அவர் உடுத்தக்கூடிய அளவுக்கு அந்த பெண்ணுக்கும் உடை கொடுக்கணும், அவர் உண்ணக்கூடிய அளவுக்கு அந்த பெண்ணுக்கும் சரியான முறையில் உண உணவு கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு நிபந்தனை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உடல் ரீதியாக இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றில் குறைபாடு இருந்தால் கூட அது வந்து சரியான முறையாக அமையாது, அது இஸ்லாமிய திருமணமாக அமையாது. இப்போ திருமணம் அப்படிங்கிறது சுன்னத்து, அதாவது நபி வழி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அடிக்கடி அதை கேள்விப்பட்டிருப்பீங்க. சுன்னத்து திருமணம் எனது எனது வழிமுறை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ சுன்ன சுன்னத்து அப்படின்னு சொன்னால் அது வந்து செஞ்சால் நன்மை உண்டு, அப்படி செய்யலைன்னா தண்டனை இல்லை, அந்த மாதிரி தான் அதுக்கு பேர் சுன்னத்து. இப்போ ஃபர்லுன்னு இருக்குது. இப்போ அஞ்சு நேரம் தொழுகை, இது வந்து கட்டாயமான கடமை, அதை தொழுகலைன்னா அவருக்கு தண்டனை உண்டுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லாமல் சுன்னத்துன்னு சொன்னால் அது செய்தால் நன்மை உண்டு, செய்யலைன்னா தவறு இல்லை அப்படின்னு வரும். ஆனால் இந்த திருமணத்தை பொறுத்தளவுக்கு மூன்று வழிகளில் அது வரும். எப்படின்னு சொன்னால், ஒன்று வாஜிபு, ரெண்டாவது சுன்னத்து, மூணாவது ஹராம். இந்த மூணு வழிகள்லையுமே வரும். என்னென்னா, வாஜிபுனா அது செஞ்சு வைக்கிறது கட்டாயம் கடமை அப்படிங்கிற மாதிரி வரும். இன்னொன்று வந்து சுன்னத்தை, அதை செஞ்சால் செய்யலாம், செய்யாட்டி இல்லை. சரி, ஹராம், ஹராம்னா இது செய்யவே கூடாது. என்ன மூணுமே இவ்வளோ வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால், வாஜிபு அப்படிங்கிறது எப்போ வரும்னு சொல்லும்போது, ஒரு வாலிபருக்கு அவருக்கு வந்து நல்ல உடல் ஆ ஆரோக்கியம் இருக்குது, திரகாத்திரமானவர், அவருக்கு வந்து அந்த திருமணத்தை நம்ம செஞ்சு வைக்கலைன்னா அவர் வந்து அதை வந்து அந்த இளமையுடைய ஆற்றலை, வேகத்தை தாங்கி கொள்ள முடியாது. அப்போ அவர் வந்து என்ன செய்வாருன்னா தவறான வழிகளுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சூழ்நிலை ஏற்படும் போது அவருக்கு கட்டாயமாக திருமணத்தை செஞ்சு வைக்கணும். அங்கே வந்து கட கடமை வாஜிபாயிடுது. இந்த சுன்னத்து அப்படிங்கிறது எப்போ வரும்னு சொன்னால், அவருக்கு வந்து இதெல்லாம் இருக்குது, வேகமெல்லாம் இருக்குது, இளமையெல்லாம் இருக்குது, இருந்தாலும் அவர் தன்னை தானே கட்டுப்படுத்திக்கக்கூடியவர் அப்படின்னு சொன்னால் அவருக்கு செஞ்சு வைக்கலாம், கொஞ்சம் தாமதமாக கூட செய்யலாம். இது வந்து சுன்னத்து. மூன்றாவது விஷயம் ஹராம், செய்யவே கூடாது. எதுன்னு சொன்னால் அவருக்கு உடல் ரீதியான தகுதி இல்லை என்று சொன்னால், ஆண்மையே இல்லாத ஒரு ஆண் அல்லது பெண்மையே இல்லாத ஒரு பெண், இவர்களுக்கு திருமணம் செய்து வை வைப்பதுங்கிறது கண்டிப்பாக கூடவே கூடாது. அது ஹராம், தடுக்கப்பட்டது. இதை வந்து சில இடங்கள்ல என்ன செய்கிறாங்க, சொல்லாமல் மறைச்சிட்டு செஞ்சுட்டு அப்புறம் பல பிரச்சனைகள் ஏற்படுதுங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இறைவன் வந்து இந்த மணமக்களுக்கு எல்லா வகையிலையும் உடல் ரீதியாகவும் பொருள் ரீதியாகவும் சிறந்த ஒரு மணமக்களாக, சிறந்த ஒரு ஜோடியாக இறைவன் ஆக்கி வைப்பானாக என்று நாம் பிரார்த்திக்கிறோம். அடுத்ததாக இப்போ பெண்ணின் தகப்பனார் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர் வந்து அந்த பெண்ணை பெற்று வளர்த்து ஆளாக்கி அவங்கள வந்து திருமண அளவுக்கு பக்குவப்படுத்தி வளர்த்து வச்சிருக்கிறார். இப்போ அவர் என்ன செய்கிறாருன்னு சொன்னால், தன்னுடைய இந்த மணமகனை பார்த்து தன்னுடைய மகளை உங்களுக்கு நான் திருமணம் செய்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த குறிப்பிட்ட அளவு மகருக்கு நான் இந்த பெண்ணை, என்னுடைய மகளை உங்களுக்கு திருமணம் செய்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொண்டீர்களா, ஒப்புக்கொண்டீர்களா, சம்மதிக்கிறீர்களா, இப்படியெல்லாம் கேட்பார். அவர் ஒவ்வொன்றுக்கும் ஆமாம் ஏற்றுக்கொண்டேன், சம்மதிக்கிறேன்னு சொல்லணும் அந்த ம மணமகன். அப்படி சொல்லிட்ட பிறகு இந்த மணம ம மணமகளுடைய தந்தை வந்து சொல்வார், அல்ஹம்துலில்லாஹ். அப்போ ஏன் சொல்கிறாரு? என்னுடைய பொறுப்பை இவ்வளவு நாளாக நான் சுமந்து கொண்டேன், நான் அதை நிறைவேற்றி வச்சேன். இப்போது என்னுடைய என்னிடம் இருக்கக்கூடிய பொறுப்பை உங்களிடம் நான் பொறுப்படை சாட்டிவிட்டேன், உங்களுடைய பொறுப்பாக ஆகிவிட்டது என்று சொல்லிவிட்டு இறைவனுக்கு நன்றி செலுத்துவார். அப்போ இந்த ஒரு பொதுவாக திருமணம் அப்படிங்கிறது எந்தெந்த வகைகளுக்கெல்லாம் செய்யப்படுது, ஒரு மணமகளை தேடும்போது எப்படியெல்லாம் பார்க்குறாங்க அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. ஒரு பெண் தன்னுடைய அழகுக்காக அல்லது வந்து செல்வத்திற்காக அல்லது குலப்பெருமைக்காக, மார்க்க விஷயங்களுக்காக, ஆக இந்த நான்கு விஷயங்களுக்காக ஒரு பெண் வந்து மணமுடிக்கப்படுகிறாள். ஆனால் நீங்கள் வந்து அதில் நல்லொழுக்கத்தை மட்டும் ரொம்ப அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்க, மார்க்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னு சொன்னால் இந்த செல்வம் இருக்கிறதே அது வந்து ஒரு நாள் அழிந்து போகும், அல்லது வந்து அந்த அழகு இருக்கிறதே அதுவும் கூட ஒரு நாளைக்கு காணாமல் போயிடும். ஆனால் இந்த மார்க்கம் இருக்கிறதே அது வந்து என்றைக்கும் நிலைத்திருக்கும், என்றைக்கும் வந்து அது வந்து மா தீர்ந்து போகாதது, அழிந்து போகாதது. அதனால் நீங்கள் வந்து அதற்கு முக்கியத்துவம் கொடுங்க அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு முக்கியத்துவம் கொடுத்து மணமகனையும் மணமகளையும் தேர்ந்தெடுத்து விட்டால் இந்த இரண்டு குடும்பங்களும் தாராளமாக நல்ல சந்தோஷமாக காலங்காலத்திற்கு வந்து ஒன்றிணைந்து வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அப்படிப்பட்டவர்களாக அந்த இரு குடும்பங்களும் இருக்க வேண்டும் என்றும் நாம் இறைவனிடம் பிரார்த்திப்போம். அது வந்து இந்த உலகத்தில் மட்டுமில்லை, நாளைக்கு சொர்க்கத்திலும் அந்த கணவனும் மனைவியும் ஒன்றாக போய் சேர்ந்து இருப்பார்கள். அப்போ இதை சொன்னோன்னு ஒருத்தர் கேட்டார், அங்கேயும் இந்த பெண் தானா, இவ தான் வருவாளா அப்படின்னு கேட்டார். அப்படி கேட்டால் என்ன அர்த்தம்? அந்த மனைவி வந்து அவளுக்கு நல்ல சர்டிஃபிகேட் கொடுக்கலன்னு அர்த்தம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனைவி தன்னுடைய கணவனை பற்றி ஒரு நல்ல சான்றிதழ் கொடுத்தால்தான் அவர் நல்லவர். மற்றபடி அவர் ஊர் உலகத்துல எல்லாம் நல்லவராக இருந்தாலும் கூட இந்த மனைவி என்னுடைய கணவர் நல்லவர்னு சொன்னால் தான் நீங்கள் நல்லவர். அப்போ இதுக்கு என்ன ஒரு சுருக்கமான வழின்னு சொன்னால், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு வாழணும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. அப்போ வீட்டுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு ஒரு அந்யோன்யமாக இருங்க. வெளியில் வந்தால் யாரும் யாரையும் விட்டு கொடுக்கக்கூடாது. என்னுடைய கணவனை போல் உண்டா அப்படின்னு சொல்லி மனைவி சொல்லணும், என்னுடைய மனைவியை போல் உண்டான்னு சொல்லி கணவன் சொல்லணும். இப்போ இதுக்கெல்லாம் என்ன வழின்னு சொன்னால், நம்ம ஒரு நாலு பேர் வெளியில் போய் சாப்பிட்றீங்க, அல்லது ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் சாப்பிட்றீங்க, அல்லது ஒரு ஹோட்டலில் சாப்பிட்றீங்கன்னா, அடடா என்ன டேஸ்ட்டு, என்ன நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்கல்ல, இதே மாதிரி வீட்டில் சொல்லுங்கள். வீட்டில் இருந்து அவங்க சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு தயாரிக்கிறாங்க இல்லையா உணவை, அந்த உணவு நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்குன்னு சர்டிஃபை பண்ணுங்கள், நல்லா இருக்குன்னு பாராட்டுங்க. இதெல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பாகவும் நேசத்தோடும் வாழ்கிறதுக்கு ஒரு சிறந்த வழிமுறையாக இருக்கும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறாங்க, என்னுடைய கணவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஆட்சியாளராக இருந்த போதும் கூட வீட்டுக்குள்ளே வரும்போது அதெல்லாம் ஒதுக்கி வச்சு விட்டு என்னுடைய கணவராக மட்டும்தான் அவர் வீட்டுக்குள்ளே வருவார். அவர் வந்து வெளியில் இருக்க மாதிரி எந்த இதையும் வந்து எடுத்துக்கொண்டு இங்கே உள்ளே வந்து என்னை வந்து ஒரு வேலைக்காரியை போல் நடத்துனது கிடையாது. என்னுடைய சமையலில் அவங்க உதவி செஞ்சுருக்காங்க, நான் அந்த நம்ம ஆட்டில் பால் கறக்கிறதுல அவங்க வந்து கூட ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது போல் பல வகைகள்லையும் ஒன்றோடு ஒன்று நாங்கள் இணைந்து வாழ்ந்தோம் அப்படிங்கிறத நபிசுல்லாசம் அவருடைய மனைவியை வந்து அவங்க சர்டிஃபை பண்ணுறாங்க. நபிசுல்லாசம் சொன்ன மாதிரியே அவர்களுடைய மனைவிமார்களிடம் அவர்கள் மிகச்சிறந்தவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. உங்களோடு நான் எப்படி நடந்து கொண்டேன் என்பதை நீங்கள் இந்த உலகத்துக்கு உரத்து சொல்லுங்கள்னு சொல்லி நபிசுல்லாசம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்கள்ட்ட சொல்லியிருந்தாங்க. அப்போ வாழ்ந்தால் இந்த பொதுவாக வாழ்த்தும் போது என்ன சொல்லுவாங்க, வானும் நிலவும் போல வாழுங்க, மலரும் மனமும் போல வாழுங்க அப்படின்னு சொல்லி வாழ்த்துறதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நான் என் மனைவியோடு எப்படி வாழ்ந்தேனோ அப்படி வாழுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு யாருக்காவது தகுதி இருக்கான்னு பார்த்தா அது வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தான் அப்படிப்பட்ட ஒரு தகுதி இருக்கிறது. என்னை போல் வாழுங்கள், என் நானும் எங்களுடைய மனைவியும் எப்படி வாழ்ந்தோமோ அதுபோல வாழுங்கள் என்று சொல்லக்கூடிய தகுதியை கொண்டவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால் அவங்களுடைய அந்த வா வாழ்க்கை போல நன் இந்த மணமக்களும் வாழ வேண்டும் என்று அவர்களுக்காக நாம் பிரார்த்திப்போம். அவர்களுடைய இல்வாழ்க்கை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவருடைய மனைவியரும் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படிப்பட்ட ஒரு சிறந்த வாழ்க்கையாக அமைவதற்காக நாம் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். பாரக் அல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமா பைனகுமா ஃபீ ஹைர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்தும் போது உங்கள் இருவருக்கும் இறைவனுடைய பரக்கத் உண்டாவதாக, உங்கள் இருவரையும் இறைவன் வந்து நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்த்து வைப்பானாக என்று பிரார்த்தித்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனையோடு இந்த மணமக்கள் நீடூழி வாழ வேண்டும் என்று நாம் எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்திப்போம். நீங்களும் பிரார்த்தியுங்கள். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.